நீங்கள் ரொம்ப பெர்ஃபெக்டாக ரொம்ப உணர்வு பூர்வமாக ரசித்து உங்கள் வாழ்க்கையை சமைக்கிறதுலேருந்து சமையல் அறையை பாதுகாக்கிறதுலேருந்து எது எது இருக்கணும் எது எது இருக்கக்கூடாது இப்படியெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா எப்படி இருக்கும்? வெளியிலேருந்து வரக்கூடிய செல்வமும் நல்லா வரும், உள்ளே அது பெருகும், ஆனந்தமாகும், நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை சுகமாக இருக்கும். கத்தி மொன்ன கத்தி இருந்து அதை யூஸ் பண்ணாமையே போட்டு கிடந்தா அதில் சிக்கல் வருது. கத்தியை சாணம் பிடிச்சி வைங்க, கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க, சாணம் பிடிச்சி வச்சுக்கோங்க. காய் சீவர சல்லடை பழசாக போச்சா அதை கொண்டு போட்டுருங்க. ஒரு பொருள் இருக்கு, இன்னொரு பொருளை வச்சிங்கன்னா ஏக்கம் ஏற்படும். ஒவ்வொரு பொருளும் மனிதனோடு வந்து பேசக்கூடியது. ஒவ்வொரு பொருளுக்குள்ளரையும் ஆன்மா இருக்கிறது. நம்மளோடு உறவாட வந்தவை, நம்மளோடு சுகமாக இருக்க தகுந்தவை. அதனால் எல்லா பொருள்களையும் நேசிங்க. கரண்டிகளை பாத்திரத்தை கழுவுன உடனே ஒரு துணி எடுத்து அதை தொடச்சி மாட்டுங்க ஸ்டாண்டில். சாம்பிராணி புகை போடுங்க, அதுக்குள்ளார தூப தீபம் ஏற்றுங்க. அமாவாசை பௌர்ணமி நாளில் சமைச்ச சாப்பாடை அப்படியே கிச்சனில் வச்சு அங்கேயே எல்லா பொருள்களையும் வச்சு விபூதி தடவி ஒரு சூட திவாரணை காட்டி அன்னபூர்ணிக்கு நன்றி சொல்லுங்க. கோவிலில் பொறுத்த மாதிரி அந்த அடுப்படியை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பாத்திரம் கழுவும் போது வருவக்கூடிய அழுக்குகள், காய்கறி நறுக்கிய குப்பைகள், பேப்பரு, பிளாஸ்டிக் பேப்பரு, நைட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட உடனே அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டது எல்லாம் பார்த்தா காலையில் ராத்திரியில் அப்படியே குப்பையாக இருக்கும். காலையில் எழுச்சி ஒரு அம்மா அடுப்படிக்குள்ளார வந்தான்னா இதெல்லாம் முகத்தில் முழிச்சான்னா சீக்கிரமே டயர்டாகிறா, எனர்ஜி லாஸ் ஆகுது. அப்போ ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் அந்த வீட்டில் ஆண்கள் சுகமாக இருக்க முடியும். பெண்கள் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கணும். அப்படி மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அடுப்படியில் தான் அவர்களுக்கு அதிக நேரம். அந்த அடுப்படியை பார்த்தாலே பயந்து தலைவலி வருது. அதே போல் துவைச்ச துணியை குப்பையாக கொட்டி வச்சுருக்காங்க. இரவு நேரத்தில் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னால் அடுப்படியில் ரொம்ப மங்களகரமாக பர்ஃபெக்டாக நல்லா ஏற்றி வச்சுட்டு பிரமாதமாக பண்ணணும். பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அடுப்புக்கு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு அதை தீபாரதனை காட்டி நெய்வேத்தியம் பண்ணணும். அக்னி பகவானுடைய மனைவி சந்தோஷம் அடைவார். அன்னபூரணி மாதா அந்த வீட்டில் தங்கி இருப்பார். அதே போல் உங்கள் வீட்டில் அந்த அடுப்படியில் பொறுத்தளவில் தேவையில்லாத பொருள்கள், உடைந்த பொருள்கள், கிராக்கான பொருள்கள் எதுவுமே அப்படி இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமான சாமான்கள் அடுப்படியில் இருந்தால் எரிச்சலும் கோபமும் படபடப்போ ஹீமோகுளோபின் குறையிறதோ வரும். இப்படி அடுப்படியை பற்றி அழகாக பேசிகிட்டே போகலாம். தரையில் உட்காந்து அப்படி காய்கறி நறுக்கினா சுகமாக இருக்கணும். இங்கே நிற்கக்கூட வழி இல்லை. அந்த ஆம்பளை 6 அடிக்கு கிச்சனை கட்டியிருக்கு, நான் எங்கே போய் நிற்கிறது? கால் கடுக்க அங்கே நின்று மணிக்கணக்கில் நொந்து வெந்து நீங்கள் சமைக்கும் போது உங்கள் வலியும் வேதனையும் அந்த உணவில் பதிவாகுது. அதிலிருந்து நீங்கள் விடுபடணும். கவனிச்சிங்களா? அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக சந்திச்சிங்கன்னா பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கும், கணவனார் சந்தோஷமாக இருக்கார். சமைக்கும் போது கணவனாரோடு அன்பு கொண்டு, காதல் கொண்டு, மையல் கொண்டு சமைச்சு பாருங்கள். வெறுப்புணர்வோடு திட்டி தீர்த்துக்கிட்டே சமைச்சிங்கன்னா அதில் உணவில் பதிஞ்சு அந்த உணவு என்ன ஆகுது, சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் போய் பிள்ளைங்க தவறான பாதைகள், படிப்பு சரியில்லாமல் போகுது, கெட்ட சேர்க்கை. அப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் சமைக்கும் பொழுது எந்த சிந்தனைகள் சமைக்கிறாளோ அந்த சிந்தனையே அங்கு பதிவாகுது. அதனால தான் கெட்ட சிந்தனையில் சமைச்சிருந்தாலும், ஏதோ ஒரு சிந்தனையில் சமைச்சாலும், யாரையாவது பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்தாலும், மன உளைச்சல் இருந்தாலும் சமைச்ச சாப்பாடை மேலாவல் வந்து நிற்கும் எதிர்மறைகள். அதை அரை கரண்டி சாதத்தை எடுத்து காக்கைக்கும் அரை கரண்டி சாதத்தை எடுத்து இறைவன் வைத்து விட்டால் இறைவன் அருளியதும் அருளப்பட்ட பொருளும் பரிசுத்தமாகிவிடும். இந்த மாதிரி நல்ல சிந்தனையோடு சிவசிவ என்கிழர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகிரிதானே. ஒரு நாளாவது ஒரு பொழுதாவது சிவசிவ சிவசிவ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நம ஓ நாராயணகரி நாராயணகரி சொல்லிக்கிட்டே சமைங்க. காய்கறி நறுக்கும் போது, பாத்திரத்தை கழுவும் போது, காய்களை அலசும் போது, தாளிக்கும் போது, சாதத்தை வடித்தாலும் சரி, குக்கரில் விசில் அடிக்கும் போது உங்கள் நாமம் இறைவனோடு சேரட்டும். ஒரு நாளாவது அப்படி சமைச்சு பாருங்கள். அந்த உணவு தித்திப்பாய் தேவாமிர்தமாய் மாறியிருக்கும். நன்றி.